உடனே கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு நாள் முன்னாடியே அந்த அமாவாஸ்யா திதி என்னைக்கு வரணுமோ அன்னைக்கு ஒரு நாள் முன்னாடியே காலையில வந்து உட்கார்ந்து ஆற்றங்கரையிலே ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சோன்னே, ஆக்சுவலா ஸ்ராத்தம் கொடுக்கறது எப்ப பண்ணணும்னா அந்த சூரியனும் சந்திரனும் சேர்ற நேரத்துல தான் அமாவாஸ்யா, அந்த நேரத்துல ஸ்ராத்தம் கொடுக்கணும். தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம், ஸ்ராத்தம் கொடுக்கணும். இங்க அமாவாசை வருவதற்கு ஒரு நாள் முன்பாகவே வந்து உட்கார்ந்து ஸ்ராத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ சாதாரணமா மகாபாரதத்துக்கு இந்த வெளி உலகம் சார்ந்து மட்டும், இகம் சார்ந்து மட்டும் உரை எழுதுறவங்க, உபன்யாசம் பண்றவங்க என்ன மாதிரி இந்த கதையை சொல்லுவாங்கன்னா, கிருஷ்ணன் ஸ்ராத்தம் பண்ண ஆரம்பிச்ச உடனேயே சூரியனும் சந்திரனும் அலண்டடிச்சுட்டு ஓடி வந்து, என்னையா என்னப்பா அமாவாசை இன்னும் வரலையே, நீங்க ஏன் ஸ்ராத்தம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு உடனே கிருஷ்ணர், வரப்பா சூரியனும் சந்திரனும் சந்திக்கிற நாள் தான் அமாவாசைய, இப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டீங்க, அதனால சந்திச்சதுனால இப்பதான் அமாவாசைய,